கடந்த 2019-20ஆம் ஆண்டுகளில் சென்ட்ரல் கவர்மெண்டோட solar energy நிறுவனம் டெண்டர் விட்டிருந்தாங்க. இதை அதானியின் கிரீன் எனர்ஜிஸ் மற்றும் ஒரு அமெரிக்க நிறுவனம் பெற்றிருந்தாங்க. இது தொடர்பாக 265 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ், அதாவது 2200 கோடி ரூபாயை இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுக்க அதானி குரூப் முன் வந்ததாக அதானி உட்பட 8 பேர் மேலே america வில் புரூக்ளின் நீதிமன்றத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் ஆதாரங்களை அளித்தது, $2 பில்லியன் இல்லீகலாக திரட்டியது மற்றும் அமெரிக்க வெளிநாட்டு பரிவர்த்தனை மீறல் போன்ற 3 முக்கிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து share market டில் 23%, அதாவது கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி அதானி குழுமத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து LIC, SBI, Bank of Baroda, PNB, Canara Bank என அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் பயங்கரமான சரிவை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கென்ய அரசு கிட்டத்தட்ட ரூபாய் 5900 கோடி மதிப்பிலான அதானியுடனான ஒப்பந்தத்தை திரும்ப பெற்றிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குது அப்படி.